இயக்குனர் அருண்குமார் இயக்கத்துல வந்து விக்ரம் நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் veera dheera sooran 2 திரைப்படம். அந்த படம் வரக்கூடிய 27ஆம் தேதி அன்னைக்கு திரைக்கு வர இருக்கக்கூடிய நிலையில இந்த படத்துடைய ட்ரெய்லரை நேற்று படக்குழு வந்து வெளியிட்டிருக்காங்க. பண்ணையாரும் பத்மினியும் சித்தா படங்கள் மூலியமா கவனம் பெற்றிருக்கக்கூடிய இயக்குனர் தான் அருண்குமார். இவர் இயக்கியிருக்க திரைப்படம் தான் veera dheera sooran. விக்ரமுடைய 62வது படமா உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்துல sj Surya, Dushaka Vijayan மேலும் பல முன்னணி நடிகர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல வந்துட்டு கல்லூரி பாடலும் டீசரும் வந்து சமீபத்துல வெளியாகி ரசிகர்கள் கிட்ட பெரிய அளவு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இந்த நிலையில ட்ரைலர் மற்றும் இசை வெளியீட்டு விழா வந்து நேற்று வேல்டெக் பல்கலைக்கழகத்துல வந்து நடைபெற்றிருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியை பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா பிரபலமான அபிஷேக் மற்றும் தொகுப்பாளினி கீகி ஆகியோர் வந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருந்தாங்க. நேற்று வெளியான அந்த ட்ரெய்லர்ல ஒரு கூட்டமே விக்ரம தேட முரட்டுத்தனமா களத்துல குதிச்சு எல்லாரையுமே வெட்டி சாய்க்கிறாரு. அதே போலவே ஜிவி பிரகாஷோட இசையுமே சும்மா தாறுமாறா இருந்துச்சு. veera dheera sooran திரைப்படத்துடைய ரெண்டாவது பாகத்துல ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசியிருந்த கீகி இந்த திரைப்படத்துடைய ரெண்டாவது பாகம்னு சொல்லும் போது எல்லாருமே ரெண்டாவது பாகமா அப்படின்னு குழப்பம் அடைஞ்சிருந்தாங்க. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா படத்துடைய முதல் பகுதியை வெளியிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ரெண்டாவது பாகம் வந்து வெளியிடப்படும். ஆனா இந்த படத்துல வந்து ஒரு புதுமையை சேர்த்திருக்கிறாரு இயக்குனர் அருண்குமார். அதாவது படத்துடைய ரெண்டாவது பாகத்தை முதல்ல வெளியிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் முதல் பாகமே வெளியாக இருக்கு. இது தமிழ் சினிமா வரலாற்றிலேயே, ஏன் இந்திய சினிமா வரலாற்றிலேயே யாரும் செய்யாத ஒண்ணும். இதனால கோலிவுட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பேசியிருந்த sj Surya, veera dheera sooran திரைப்படம் வந்து அருண்குமார் வேற விதமா கொண்டு கொடுத்திருக்கிறாரு. ஒரு ஆங்கில படத்தை தமிழ் மண்ணில் எடுக்கப்பட்ட ஒரு தமிழ் படமா தான் இதை நான் பார்க்கிறேன். தியேட்டர்ல வெளியாக இருக்கணும், அந்த படத்தை பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு அவர் தெரிவிச்சிருந்தாரு. அதே போல எல்லார பற்றியுமே பேசியிருந்த அவரு கடைசியா படத்துடைய நாயகனா இருக்கக்கூடிய விக்ரம பற்றியும் சில சில வரிகள்லயே முடிப்பாருன்னு பார்த்தா பேச்சிலேயே கரைய வச்சுட்டாரு. நடிப்புன்றது ஒரு விஷயம், ஸ்டார்ன்றது ஒரு விஷயம். ஆக்டிங்கையும் ஸ்டார் டைமையும் லிங்க் போட்டு இழுத்து கையில வச்சுக்கிற மிக சிறந்த நபர் தான் விக்ரம்னும், தெய்வ மகள், அன்னியன், ஐன்ற மாதிரி வெரைட்டி காட்டிட்டு வரக்கூடிய அவருக்கு இந்த படம் நிச்சயமா ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தரும்னும் கண்டிப்பா ரசிகர்களுக்கு பிடிச்ச படமா இருக்குன்றத உறுதியாகவும் சொல்றதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. அடுத்ததா படத்துடைய கதாநாயகியான துஷாரா விஜயன் பற்றி சொல்லும் போது இந்த பொண்ணு ஒரு நடிப்பு அரக்கி அப்படின்னும் sj Surya சொல்லியிருப்பாரு. இது போன்ற சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.